அதுக்குள்ளே இப்போ என்னன்னா பனி பெய்யுது. அதுக்குள்ளே பருவம் மாறிடுச்சா இல்லை மழை எதிர்பார்க்கலாமான்னு தெரியல. இருக்கிற தண்ணீரில் நம்ம சேடை ஓட்டலான்னு பார்க்குறோம். இப்போ தண்ணி ஏற்கனவே நிலத்துல கொஞ்சம் பிடிச்சி கட்டியிருக்கோம். இருக்கிற வரைக்கும் இதை வச்சு சேடை ஓட்டிடலாம். நெல் விதைப்பு நேரடி விதைப்பு தான் பண்ணலான் இருக்கோம். மழை வந்து அதிகமாக பொழியலை சரிங்களா. இது வந்து நிலத்துலேருந்து வந்த தண்ணி. ஏற்கனவே நம்ம மேலே இருக்க நிலங்களில் தேங்கி இருந்த தண்ணி தான் குட்டை ரொம்ப இருக்குது. மழை வந்து இன்னும் வலுவாக பெய்யலை. அதில் இப்போ இதை வந்து பயன்படுத்தி நேரடி நெல் விதைப்பு தான் பண்ண முடியும். மழை அதிகமாக பெஞ்சிருந்தால் நம்ம நடவு பண்ணலாம். மழை அதிகம் பொழிவு இல்லாதனால நம்ம என்ன பண்ணலாம், இருக்கிற தண்ணீரை கொண்டு நேரடி நெல் விதைப்பு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வச்சு பண்ணிக்கலாம். அந்த முடிவில் தான் இருப்போம் நண்பர்களே. மாப்பிள்ளை சம்பாவும் கருப்பு கவுனியும் விதைக்கலான் இருக்கோம். ஜீரக சம்பா விதை நெல் வந்துருச்சா வரணும். ஒரு 20 கிலோ கேட்டிருக்கேன், இன்னும் வரலை. வந்தவுடனே அது ஒரு 2 ஏக்கர்லேருந்து 3 ஏக்கர் ஜீரக சம்பா விதைக்கலான் இருக்கோம்.